வணக்கம் SIVAJI MURASU நேயர்களே. குலமா குணமா இந்த திரைப்படம் திரு KS Gopalakrishnan அவர்கள் இயக்கத்தில் வெளிவந்த வெற்றி திரைப்படம். சிவாஜியின் ஜோடியாக பத்மினி, சிவாஜியின் தம்பியாக ஜெய்சங்கரும் அவரின் மனைவியாக வாணீஸ்வரியும், வாணீஸ்வரியின் தந்தையாக நம்பியாரும் நடித்த படம். வில்லனாக வரும் நம்பியார் சிவாஜி குடும்பத்தின் மொத்த சொத்தும் தன் மகள் மற்றும் மருமகனுக்கே கிடைக்க வேண்டும் என மகளுக்கே தெரியாமல் சில தில்லுமுள்ளுகள் செய்து பாகப்பிரிவினைக்கு ஏற்பாடு செய்து விடுவார். சிவாஜி வீட்டில் இருக்கும் ஆபரணங்கள், பாத்திரங்கள், நகை நட்டுகள், சொத்து பத்திரங்கள் என அனைத்தும் வீட்டின் பெரிய ஹாலில் கொண்டு வந்து வைக்கப்படும். கிராம முக்கியஸ்தர்கள் மற்றும் உறவினர்கள் கூடியிருக்க எல்லாவற்றையும் இரண்டாக பிரிக்கலாமா என்ன என அவர்கள் கேட்க சிவாஜி எல்லோரும் வந்தாச்சா என கேட்பார். அவர்களும் ஆமாம் என்பார்கள். சொத்தை பிரிச்சாச்சு, ரெண்டுல இது என்ன வேணுமோ எடுத்துக்க சொல்லுங்க என்று சொல்லிவிட்டு ஒரு நாற்காலியில் கம்பீரமாக அமர்ந்து விடுவார் இறுக்கமான முகத்துடன். யாருக்கும் ஒன்றும் புரியாது. ஏன் படம் பார்க்கும் நமக்கும் ஒன்றும் புரியாது. கிராமத்தில் உள்ள பெரியவர்கள் இன்னும் எதையும் பிரிக்கலீங்களே, அப்புறம் எப்படி இரண்டுல ஒன்று எடுத்துக்க சொல்றீங்க என்று கேட்பார்கள். அதுக்கு சிவாஜி எல்லாம் பிரிச்சாச்சு, புரிய வேண்டியவங்களுக்கு புரியும் என கூறுவார். பத்மினி, ஜெய்சங்கர், ஊர் மக்கள் அனைவரும் ஏதும் புரியாமல் முழித்துக் கொண்டிருப்பார்கள். சிவாஜியோ இறுக்கமான முகத்துடன் கண்களை உருட்டி தன் தம்பி எதை எடுக்கப் போகிறான் என்று தவிப்புடன் இருப்பார். அவனுக்கு புரிந்ததோ இல்லையோ என்று. இந்த நேரத்தில் வாணிஸ்ரீ ஜெய்சங்கர் அழைத்து உங்களுக்கு நிஜமாவே புரியலையா என கேட்பார். அவர் புரியவில்லை என்று சொல்ல அதற்கு வாணிஸ்ரீ நல்லா கவனிங்க, ஒரு பக்கம் உங்க குடும்பத்தோட எல்லா சொத்தும் இருக்கு, இன்னொரு பக்கம் உங்க அண்ணன் உட்கார்ந்து இருக்காரு, அதனால உங்களுக்கு சொத்து வேணுமா இல்ல அண்ணன் வேணுமா அப்படின்னு கேட்கிறாரு, புரியுதா? போங்க, எனக்கு அண்ணன் தான் முக்கியம், அவரு தான் வேணும்னு அவர் காலில் போய் விழுங்க என்று சொல்வார். அதுக்கப்புறம் கேட்கணுமா? உணர்ச்சிமயமான காட்சிக்கு வசனம் அதிகம் பேசாமலே உம்மென்று அமர்ந்திருந்தே கைதட்டல் வாங்கி விடுவார் நடிகர் திலகம். இந்த படத்தை பொறுத்தவரை எல்லோருக்கும் பிடித்த காட்சி இதுவாகத்தான் இருக்கும்.